Hi friends, welcome back to Vijis Cool Cooking. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான சிம்பிளான ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒரு chicken குழம்பு, ரொம்பவே சிம்பிளான மெத்தடு தான். பிகினர்ஸ் கூட ஈஸியாக வந்து இந்த வீடியோ ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த chicken குழம்பை சூப்பராக செய்யலாம். இப்போ அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு பத்து முந்திரி, கருவேப்பிலை, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு, ரெண்டு பட்டை. இதை நாம் முதல்ல அரைச்சி எடுத்துக்கணும். இந்த ஸ்டெப்பை ஃபஸ்ட்டே நீங்கள் செஞ்சு வச்சுருங்க. நல்லா வந்து பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சிட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் chicken குழம்பு. ஸோ அதை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு இல்லாத பட்சத்தில் கசகசா இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அதே மிக்சி ஜாரில் ஒரு மூணு தக்காளி பழம் மீடியம் சைஸு இதை போல் பாதியாக கட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தக்காளி அரைச்சி சேர்க்கும்போது நம்மளுக்கு அதனுடைய முழு சத்தும் கிடைக்கும். பசங்க வந்து அந்த தக்காளியோட தோலெல்லாம் எடுத்து வைக்க மாட்டாங்க. இப்போ அடுத்ததாக நான் ஒரு முக்கால் கிலோ சிக்கனை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரம் வச்சுக்கோங்க. அது ஹீட் ஆனதும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்தா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே இந்த chicken குழம்புக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட இன்னும் ஸ்டார் அந்த அன்னாச்சி பூ இது மா ஜாதி பத்திரிலாம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த மசாலாலாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரியணும். அடுத்ததாக நான் வந்து ரெண்டு பச்சை மிளகாவை இதை போல் ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கிறேன். இது போல் நீங்கள் கையால் நல்லா கிள்ளி சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக ஒரு மூணு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் உப்பு கூட சேர்த்துக்கலாம். இது போல் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்திங்கன்னா வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கி கொடுக்கும்.
இப்போ வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கிடுச்சு. அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் எடுத்திருக்கேன். பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் நாம் அரைச்ச தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. தக்காளிலாம் வந்து நல்லா வதங்கணும். எல்லாம் ஒன்று சேர வதங்கி எண்ணெய் பிரிகிற மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். இது வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள். நீங்கள் தனி மிளகாய் தூளாக இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இப்போ இது நல்லா வதங்கணும். இப்போ இது கொஞ்சம் ட்ரையாக இருக்குது, கடாயில் ஒட்டுற மாதிரி இருக்குது. நம்ம இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா கொதிக்கணும். இது ஒரு ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து மூடி போட்டு சிம்மில் வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா ஒரு தொக்கு கிரேவி பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் வந்து வாஷ் பண்ணி வச்சுருந்த அந்த சிக்கன் பீசஸை இதில் சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து எப்பயுமே இது போல் வதக்கி செஞ்சால் தான் வந்து டேஸ்ட்டு கிடைக்கும். சின்ன சின்ன டிப்ஸ்லாம் நான் பிகினர்ஸ்க்கு சொல்கிறேன், ஆல்ரெடி தெரிஞ்சவங்களுக்கு ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ சிக்கனை வந்து இதில் சேர்த்தாச்சு. நல்லா வந்து சிக்கனை அந்த கிரேவியோடு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நல்லா வந்து அந்த கிரேவியோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணிலாம் நல்லா இறங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ குழம்புக்கு அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கரண்டி ஒன்று வச்சுட்டு இதை போல் நல்லா கலந்து கொடுங்க. அந்த மசாலா எல்லாமே சிக்கனில் இறங்கி அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியே வந்து நம்மளுக்கு அதிகமாக வரும். அதுவே போதுமான கிரேவியாகவே இருக்கும். இருந்தாலும் ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்ணும் அப்படின்னும் போது நம்ம கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது நாம் அரைச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். அதிலே கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் கழுவி அதிலே ஊற்றிடுங்க, இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நாம் இதை மூடி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. அப்போ தான் இந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியெலாம் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு கிரேவிக்கு நாம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த பேஸ்ட்டு வந்து இதுதான் வந்து நம்மளுக்கு இந்த சிக்கன் குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்க வேண்டிய ஒரு பேஸ்ட்டு. இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே நீங்கள் கண்டிப்பாக சேர்த்து தான் ஆகணும். சப்போஸ் நான் சொன்ன மாதிரி உங்கள்கிட்ட முந்திரி பருப்பு இல்லை அப்படின்னா கசகசா சேர்த்துக்கோங்க. கசகசாவும் இல்லைன்னா நீங்கள் பொட்டுக்கடலை கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து நல்லாவே வந்து சிக்கன் வந்து அதில் இருக்கிற தண்ணிலாம் நல்லா வெளியே வந்திருக்கு.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது கொதித்து இறக்கும்போது நம்மளுக்கு கரெக்டாக அந்த கிரேவி கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். இப்போது உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம உப்புலாம் இப்போயே சேர்த்துடலாம். எனக்கு உப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான டேஸ்டான chicken குழம்பு ரெடி ஆகிடும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப வந்து மணமாக இருக்கும் இந்த குழம்பு வைக்கும்போதே. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து இதை போல் கையால் கிள்ளி போட்டுட்டு நீங்கள் கொதிக்க வச்சு இறக்கி பாருங்கள். ரொம்ப ரொம்ப மணமாகவும் இருக்கும். அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர் இறங்கி டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதித்து எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து நம்மளுடைய chicken குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, ரைஸ் எதுக்கு வேணாலுமே சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். டிஃபன் ஐட்டமில் இட்லி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கெலாம் அட்டகாசமான ஒரு சைட் டிஷ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானும் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய chicken recipes இருக்குது. மறக்காமல் ப்ளேலிஸ்ட் செக் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் அதுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.